உயிரோட்டம் என்ற பெயரில் பசுமை வனமாக காட்சியளிக்கும் பல்லடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அலுவலர்களின் புதிய முயற்சிக்கு பொதுமக்கள் வாழ்த்து. பல்லடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் ஊழியர்களின் முயற்சியால் பூந்தொட்டிகள் மற்றும் செடிகளால் அலங்கரிக்கப்பட்ட பசுமை வனமாக மாறியுள்ளது. பல்லடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நாற்பத்தி மூன்று பேர் பணியாற்றி வருகின்றனர். இந்த அலுவலக வளாகத்தில் எலுமிச்சை, செம்பருத்தி, நாவல் பழம் உள்ளிட்ட பல்வேறு செடிகள் உள்ளன. இந்த நிலையில் அலுவலகத்திற்குள் பசுமை சூழலை கொண்டு வரும் பொருட்டு உயிரோட்டம் என்ற பெயரில் பணியாளர்கள் தங்களது விருப்பம் போல ஒன்று முதல் பத்து செடிகள் வரை தங்களது செலவில் வாங்கி வளர்க்க தொடங்கியுள்ளனர். இதனால் அலுவலகத்திற்குள் வரும் பொதுமக்களுக்கு பூங்காவிற்குள் வந்து செல்லும் உணர்வை ஏற்படுத்துகிறது. அலுவலக நுழைவு வாயில் தொடங்கி படிக்கட்டுகள், அறிவிப்பு பலகை, பொதுமக்கள் அமரும் இடங்கள் என அனைத்து இடங்களிலும் எழுபதுக்கும் மேற்பட்ட செடிகள் வைக்கப்பட்டு உள்ளன. ஒவ்வொரு செடியின் பூந்தொட்டியிலும் செடியினை வளர்க்கும் அலுவலர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டு உள்ளது. ஒன்றிய அலுவலகத்தை பசுமை வனமாக்கும் அலுவலர்களின் முயற்சிக்கு பொதுமக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இதேபோன்று அலுவலக வளாகத்தின் வெளிப்புறத்திலும் வண்ண பூச்செடிகளை வளர்க்க அதிகாரிகள் திட்டமிட்டு உள்ளனர்.
பல்லடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் செடி உள்ள அழகு செடிகள் இதெல்லாம் பராமரிச்சுட்டு இருக்கிறேன். அது வந்து முதல்ல இது பிள்ளையார் சுழி போட்டது நம்ம அலுவலக உதவியாளர் முத்துக்குமாரும் ஜெயக்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்து இப்போ ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒட்டுமொத்த ஸ்டாஃப் எல்லாருமே வந்து இதை கான்ட்ரிபியூட் பண்ணி எல்லாம் அவங்கவுங்களும் தானாகவே முன் வந்து எல்லாருமே செடி இப்போ வாங்கி நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆஸ்பெக்டில் வச்சுக்கிறோம். சும்மா அழகு சா இதுக்காக வைக்கிற மாதிரி இருக்குது. இது எல்லாருமே பப்ளிக்கு எல்லாரும் வர்றவங்க எல்லாருமே ரொம்ப என்கரேஜ் பண்ணி கேட்டுட்டு போகிறாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸில் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கடைசியில் இப்போ என் சார்பாகவும் பதினஞ்சு வகையான செம்பருத்தி செடியை நான் வாங்கி ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறேன். எல்லாருமே நல்லா ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒட்டுமொத்த ஸ்டாஃபும் என்கரேஜ் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குங்க.
வணக்கம், நான் புருஷோத்தமன், மண்டல துணை வட்டார அலுவலகத்தில் பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இந்த உயிரோட்டங்கிற பேரில் வந்து அஹ், ஊராட்சி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஸ்டாஃப் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக வந்து இங்கே வந்து ஒரு ஒரு செடி ஒரு ஒரு ஸ்டாஃப் வந்து அவங்களால எவ்வளோ எவ்வளோ செடி வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் நான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து செடிக்கு மேலே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் அப்புறம் பொதுமக்களுக்கு இவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா இந்த ஒரு இது வந்து ஒரு புத்துணர்வாக இருக்குது. இந்த இடத்துக்கு உள்ளே வரும்போதே நல்ல ஒரு பசுமையான ஒரு இதுக்குள்ள உள்ளே போகிற மாதிரி ஒர்க் டென்ஷன் மற்ற விஷயம் எல்லாம் மறந்து இங்கே நல்லபடியாக ஒர்க் பண்ணுறோம் ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். இனி வருங்காலங்களில் வந்து இந்த முன்ன முன்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி அதை பண்ணியிருந்தோம். இன்னும் மறுபடியும் அதை மேம்பாடு செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
நான் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அலுவலக உதவியாளராக இருக்கேங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எங்களோட துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒருத்தர் ஓய்வு பெற்றாரு. அவர் ஓய்வு வரும்போது எங்களுக்கு அலு நினைவாக அலுவலகத்துக்கு இரண்டு செடி வாங்கி கொடுத்தாருங்க. அந்த செடியை பார்த்துட்டு எல்லாரும் எல்லாம் எங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிலை அலுவலர்களும் ஆளுக்கு அவங்களால முடிஞ்ச ஒன்று முதல் பத்து வரை எல்லாரும் செடி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு வகையான இதை கொடுக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ இண்டோரில் இருக்கிற செடி பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் பியூரிஃபையர், மைண்ட் ரிலாக்ஸு, இது மாதிரி நிறைய ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு கேரக்டர் கொடுக்கும். அப்புறம் அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வகையான செம்பருத்தி வச்சிருக்கேங்க. அப்புறம் welcome plant, அல்லி, துளசி, இப்படி உட்பட்ட எல்லா மூலிகை செடிகளும் வச்சிருக்குங்க. இதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு வழங்கி எங்களோட எங்களுக்கு எல்லாம் ஊக்குவிக்கிறது பார்த்தீங்கன்னா எங்களோட ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் அவர்கள் தான். அது அது மட்டும் இல்லாமல் எங்கள் அனைத்து நிலை அலுவலர்களும் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களால முடிஞ்சு செடி வாங்கி கொடுத்துருக்காங்க. இது செடி வாங்கி கொடுத்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்படி நாங்கள் எல்லாம் செடி வாங்கி வச்சுட்டோம், எல்லாம் இது பண்ணுறோம். அதை தொடர்ந்து பராமரிச்சுட்டு வரக்கூடிய என் என்னோட சேர்ந்து பராமரிச்சுட்டு வரக்கூடிய எங்களோட இரவு காவலர் மற்றும் தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சோம். என்ன பிரச்சனை, இப்போ நீங்கள் பப்ளிக் வர்றாங்க, பப்ளிக் வந்தாலும் ஏதாவது ஒரு மனப்பான்மையோடு வருவாங்க. பட் அங்கிருந்து இங்கே நடந்து வரணும், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே நடந்து வர்றாங்க, ஏதோ வர்றாங்க. ஆனால் அலுவலகத்துக்கு வந்தாலும் இது மாதிரி ஒரு அரசு அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செடியோட பசுமையோட பூந்தோட்டமாக எங்கேயும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடும். இங்கே வந்தாலே இந்த செடியை பார்த்து கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அப்புறம் அவங்க மனு கொடுக்குறப்ப போகிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா எங்களோட ஊர வளர்ச்சித்துறையில பார்த்தீங்கன்னா அழு பணிச்சுமை அதிகமாக இருக்குது, அது மனச்சுமையும் அதிகமாக இருக்குங்க எங்கள் அலுவலர்களுக்கு எல்லாத்துக்குமே. இங்கே இருக்கிற அலுவலர்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கு. ஏன்னா இங்கே வந்து இந்த செடியோட பார்த்து அவங்களோட கொஞ்சம் பேசுகிறப்பவே அதோட மைண்ட் எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடும். இருக்கிற எல்லா செடியுமே ஒரு உயிர் மாதிரி தான். அந்த செடி கூட நம்ம கொஞ்ச நேரம் இப்போ நீங்கள் டெய்லி வந்து அதோட பார்த்து பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட அது பேசும். அது உணர்ந்தவங்களுக்கு தான் அது தெரியும். ஆனால் எங்கள் அலுவலர்கள் எல்லாருமே இந்த செடி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செடியை அவங்களோட செடியை டெய்லி வந்து பார்த்துட்டு அதோட பேசிட்டு தான் போவாங்க. அது மாதிரி பப்ளிக்கும் அதே மாதிரி தான். அது மாதிரி இனி அனைத்து அலு அரசு அலுவலகங்களும் இல்லாமல் அனை வே வேலை செய்கிற பணியிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா அலு எல்லா நிலை அலுவலர்களுமே உங்களால் முடிஞ்ச ஒரு செடியோ ரெண்டு செடியோ உங்கள் அலுவலகத்தில் வாங்கி வச்சிங்கன்னா அலுவலகம் பசுமையாக இருக்கும், மனம் சுமையும் குறையும்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.